ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஈஸியான லஞ்ச் மெனு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது நம்ம வெளியே ஏதாவது ட்ரிப்புக்கு போனால் கூட நம்ம வந்து இதை செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி சோறும் உருளைக்கிழங்கு கூட்டும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி சோறுக்கு இன்றைக்கி ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேங்க. நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்து நல்லா வதங்க விட்டுருங்க. இந்த தக்காளி சோறு வந்து நல்லா பிரியாணி மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தக் வெங்காயம் வதங்குற அளவுக்கு நல்லா வந்து குக்கரை கொஞ்சம் மூடி வச்சு வே வதக்கி விட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். அது கூட ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கேஷ்யூஸு, ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் அது கூட வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு. உங்களுக்கு உரப்பாக வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் ஹாட் சில்லி பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதங்க விட்ருங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். மல்லி புதினா எல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வே வத நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதங்குறதுக்கு குக்கரை கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். அப்புறம் நல்லா வதங்கின பிறகு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பாஸ்மதி ரைஸ் போட்டிங்கன்னா ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கொதித்ததும் அரிசியை சேர்த்துக்கோங்க. அரிசியை நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரிசி கொதித்து வரும்போது குக்கரை மூடி வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான தக்காளி சோறு ரெடிங்க. இதுக்கு தக்காளி சோறுக்கு காம்பினேஷனாக நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு கூட்டு செய்ய போகிறேன். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, மிளகா வத்தல் போட்டு தாளிச்சிட்டு அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து உருளைக்கிழங்கு ஆல்ரெடி வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வேகப்படும் போது உப்பு சேர்த்து வேக போட்டிருக்கேன். அதனால் நம்ம கூட்டுக்கு வந்து அளவாக தாளிக்கும் போது அளவாக உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக மிளகு பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு கூட்டு ரெடிங்க. ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேரும் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.